என் தந்தையே, என் வாழ்வில் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் உன்னை தொழுவதை ஒருபோதும் கைவிட மாட்டேன். என் தங்க மகளே, அடுத்தவர்கள் ஆயிரம் வழிகளில் வாழலாம். ஆனால் உனக்கான நேர்மையான வழியை தேர்ந்தெடு. நேர்மையான வெற்றியே உன்னை உயர்ந்த நிலையை அடைய உதவும் மகளே. என் தங்க மகளே, நீ என்னை உண்மையாக நினைத்தாலே போதும், கண்டிப்பாக வருவேன். நீ தடுத்தாலும் நான் உனக்கு கொடுப்பதை கொடுப்பேன். நான் உன் உள்ளே இருக்கிறேன் என்பதை கண்டிப்பாக நம்பு மகளே. என் தந்தையே, என் வாழ்வில் நீ கொடுக்கும் சோதனைகளை எல்லாம் தொடுத்து வெற்றி மாலைகளாக நான் தொடுத்து கொண்டே இருக்கின்றேன். கண்டிப்பாக ஒரு நாள் வெற்றி என்னும் குதிரையில் சவாரி செய்வேன்.